வணக்கம் மாணவ மாணவிகளே. நான் இந்த வீடியோவில் வந்து அதாவது காப்போத்தா சாதாரண தர மாணவர்களுக்குரிய பகுதி 1 வினாத்தாளில் வரக்கூடிய ஒரு சொல்லில் விடையளித்தல் அந்த வினாக்களை இதில் சொல்ல போகிறேன். முதலாவது வினா, ரஷ்ய புரட்சிக்கு கருப்பொருளான சுலோகம் யாது? உணவு, நிலம், சமாதானம். ரெண்டாவது வினா, அமெரிக்க சுதந்திர போருக்கு கருப்பொருளான சுலோகம் யாது? பிரதிநிதித்துவம் என்றேல் வரியும் இல்லை. மூன்றாவது, பிரான்சிய புரட்சிக்கு கருப்பொருளான சுலோகம் யாது? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். நான்காவது வினா, முதலாம் உலக மகாயுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதி எது? 1914 தொடக்கம் 1918 வரையான காலப்பகுதி. ஐந்தாவது, இரண்டாம் உலக மகாயுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதி எது? 1939 தொடக்கம் 1945. அடுத்த வினா, சுதந்திர இலங்கையின் முதலாவது பிரதம மந்திரி யார்? DS Senanayake. கிபி 1972 இலங்கை குடியரசின் பிரதம மந்திரி யார்? திருமதி ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா. கிபி 1978 இலங்கை குடியரசின் முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார்? AR Jayewardene. ஒன்பதாவது வினா, ரஷ்ய புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? BI Lenin. பத்தாவது வினா, அமெரிக்க புரட்சி ஏற்படுவதற்கு அடிப்படையாக அமைந்த சம்பவம் யாது? பொஸ்டன் தேநீர் விருந்து. 11, சுதந்திர ஐக்கிய அமெரிக்க குடியரசின் முதலாவது ஜனாதிபதி யார்? ஜோர்ஜ் வாஷிங்டன். 12வது வினா, பிரெஞ்சு புரட்சியின் போது அந்த நாட்டின் ஆட்சியாளர் யார்? 16ஆம் லூயி மன்னன். நீங்கள் இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.